அனைவருக்கும் வணக்கம். பள்ளிபாளையம் ஜோதிட கலாநிதி வி என் தனக்கோடியின் வணக்கம். இன்று பித்ரு கர்மா எவ்வாறு ஏற்படுகிறது, அதற்கான கிரக நிலை என்ன என்பதை பார்ப்போம். ராசிக்கட்டத்தில் அஞ்சு அல்லது ஒம்போதில் செவ்வாயும் ராகுவும் சேர்க்கை பெற்றிருந்தாலோ அல்லது அஞ்சு அல்லது ஒம்போதில் லக்னாதிபதியுடன் மாந்தியும் சேர்ந்து ஒரே கட்டத்தில் ஒரே நட்சத்திர நட்சத்திரத்தில் இருந்தாலோ இந்த பித்ரு கர்மா ஏற்படுகிறது. இந்த பித் இந்த சேர்க்கையை சூரியன் பார்ப்பாரே ஆனால் இது தந்தை வழி கர்மாவாக இருக்கும். சந்திரன் பார்ப்பாரேயானால் தாய் வழி கர்மாவாக இருக்கும். அல்லது சிவன் சொத்தை திருடிய சாபம் இருக்கும், கர்மா இருக்கும். அதேபோல் இந்த சேர்க்கை செவ்வாயால் பார்க்கப்பட்டால் இரத்த பங்காளிகள், உடன்பிறப்புகள் அவர்களுக்கு அவர்களால் சாபம் ஏற்பட்டிருக்கும். புதனால் பார்க்கப்பட்டால் மூத்த அண்ணன்களின் சாபம், குருவின் சாபம் இருக்கும் பூர்வீகத்தில், பூர்வ ஜென்மத்தில். அதேபோல் குருவால் பார்க்கப்பட்டால் குலதெய்வ சாபம் இருக்கும். கோவில் சொத்து, ஊர் சொத்தை அபகரித்த தோஷம் இருக்கும். அதேபோல் சுக்கிரனால் பார்க்கப்பட்டால் கன்னிப்பெண் சாபம் இருக்கும். இந்த சேர்க்கையை சனி பார்த்தால் பணியாட்கள் அல்லது அடிமை ஆட்கள் மூலம் முன்ஜென்மத்தில் சாபம் ஏற்பட்டிருக்கும். ஆகவே இந்த சேர்க்கைகளை கவனிக்கும்போது இந்த சேர்க்கை சேர்க்கையை யார் பார்க்கிறார்கள், இது எதனால் வந்த சாபம் முன்ஜென்மத்தில், இப்போது அது எவ்வாறு பிரச்சனை செய்கிறது என்பதை பார்த்து அதற்கு தகுந்த பரிகாரங்களை செய்தால் இந்த சாபம் சாபத்துக்கு நிவர்த்தி கிடைக்கும். அதாவது முன் ஜென்மத்தில் நாம் இந்த செயல்களை செய்து சாபம் பெற்றிருக்கும் போது இந்த ஜென்மத்தில் எந்த காரகத்தினால் நமக்கு சாபம் ஏற்பட்டுள்ளதோ அந்த காரக உறவுகளுக்கு தேவையானவற்றை செய்து கொண்டே வந்தால் இந்த சாபத்திலிருந்து நிவர்த்தி கிடைக்க வாய்ப்புண்டு. அதேபோல் இந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட கோவில்களுக்கு சென்று அங்குள்ள சிவனை வணங்க வேண்டும். அதாவது சூரியனார் கோவிலுக்கு செல்கிறீர்கள் என்றால் சூரியனை வணங்கலாம். ஆனால் அங்கு சாபம் நீக்குபவர் சிவபெருமான் மட்டுமே. இவர்கள் அனைவரும் சிவபெரும கிரகங்கள் அனைத்தும் சிவபெருமானிடம் வணங்கி சாப நிவர்த்தி பெற்று அமர்ந்த ஸ்தலங்கள் தான் அனைத்தும். நம்மவர்கள் சென்றவுடன் சூரியனார் கோயில் சென்றால் சூரியனை வணங்கினால் போதும் என்று நினைக்கிறார்கள். அதேபோல் ஒவ்வொரு கிரகத்திற்கும் நினைக்கிறார்கள். ஆனால் நாம் அங்குள்ள சிவனை வணங்கினால்தான் இந்த சாபங்கள் நிவர்த்தி அடையும். அதேபோல் அந்த காரக உறவுகளுக்கு நன்மை செய்ய வேண்டும். சூரியனா அப்பா வகை, சந்திரனா அம்மா வகை, செவ்வாயா சகோதர வகை, பங்காளி வகை, குருவா குரு குரு குலதெய்வம், குருக்கள், புதன் என்றால் குருக்களுக்கு செய்தது, இப்படி சொல்லப்பட்டுள்ள அனைத்தையும் அந்தந்த நிலைகளில் நீங்கள் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து யாரெல்லாம் வறுமை கோட்டில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு செய்யலாம். அவர்கள் உறவுகளுக்கு பல் படிக்க வைப்பது, நல்ல நிலைக்கு அவர்களை உயர்த்தி விடுவது போன்றவை செய்தால் இந்த சாபங்கள் நீங்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். எனது phone number nine three six four triple one two nine four மற்றும் nine triple four nine triple one nine six. எனக்கு ஜோதிடக் கலையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்குகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.